நம்ம பார்க்க போறது வந்து சொல்யூஷன் ஓரியன்டட் ஃபண்டுன்ற கான்செப்ட். இந்த சொல்யூஷன் ஓரியன்டட் ஃபண்டுனா என்ன அப்படின்றது தான் பல பேருக்கு ஒரு கேள்வி வருது. இந்த சொல்யூஷன் ஓரியன்டட் ஃபண்டுனா ஒரு பர்டிகுலர் கோல் ஆர் சொல்யூஷனுக்காக இன்வெஸ்டர் பண்றது. பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து அவங்களுடைய பசங்க படிப்புக்காக, சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் அந்த மாதிரி ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு, இல்ல அவங்களோட ஓன் ரிட்டையர்மெண்ட்டுக்காக ஸ்பெசிஃபிக்கா ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணோம், அதுக்காக ஒரு ஒரு ஃபண்டு பண்ணணும்னா இந்த மாதிரி ஃபண்டு இருக்கு மார்க்கெட்ல. இந்த மாதிரி ஃபண்டு தான் நம்ம வந்து சொல்யூஷன் ஓரியன்டட் ஃபண்டுன்றது. என்ன என்ன காரணம்னா, இந்த ஃபண்டு வந்து பஸ் மாதிரி நீங்க ஏறி உக்காந்தீங்கன்னா அந்த fund over a long period of time உங்களுக்கு அந்த டெஸ்டினேஷன் போய் சேர்ந்துரும். நீங்க வந்து மெட்ராஸ்ல இருந்து பெங்களூர் போனோம்னா அது போய் பெங்களூர்ல போய் சேர்த்துரும் உங்களை. நீங்க பெருசா நீங்க ஓட்டணும்ன்ற அவசியம் இல்லை, அந்த ஃபண்டு மேனேஜர் அந்த மாதிரி எடுத்துன்னு போயிடுவாங்க. அதுதான் ஒரு வித்தியாசம் ஆஸ் கம்பேர் டு ஒரு ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட். ஏன்னா ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க வந்து மார்க்கெட்டை பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணணும். மார்க்கெட் ஹையா இருந்தா டெட்ல கொஞ்சம் பணம் வச்சுக்கணும், மார்க்கெட் லோவா இருந்தா ஈக்விட்டியில பணம், அதெல்லாம் மாத்தின்னு இருக்கிறது உங்களோட வேலையா இருக்கணும். அது கிட்டத்தட்ட ஒரு கார் ஓட்டின்னு போற மாதிரி. வேறஸ் இது வந்து சொல்யூஷன் ஓரியன்ட் வந்து ஒரு பஸ் மாதிரி, அதுவா தானா போயிடும், நீங்க போய் ஏறி உக்காந்தா போதும். அதான் ஒரு சிம்பிளா எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன் நான். யாருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்டு வந்து சூட் ஆகும்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. அது வந்து எப்படின்னா, சில பேர் வந்து அவங்க they don't want அந்த கான்ஸ்டன்டா மார்க்கெட்டை அப்சர்வ் பண்றது, ஈக்விட்டி என்ன பண்ணோம் இன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்காத, நான் ஒரு இடத்துல போட்டுட்டே வரேன்ப்பா, எனக்கு அதுக்கு மேல டைம் இல்லை, எனக்கு அந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை, அது போய் எனக்கு வந்து எனக்கு தேவையான எய்தர் என்னோட ப மகனோட படிப்புக்கு அந்த குறிப்பிட்ட தொகையோ இல்லை என்னோட ரிட்டையர்மெண்ட் போது எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையோ வரணும்ன்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ற பர்சன்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபண்ட்ல பண்ணலாம். நீங்க ஆரம்பிச்சு கான்ஸ்டன்டா பணம் போட்டுட்டே வந்தா போதும், அந்த ஃபண்ட் மேனேஜர் ஆட்டோமேட்டிக்கா ஃபண்டை மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுல ஒரு கிரேட் அட்வான்டேஜ் இருக்கு. ரெண்டாவது வந்து நிறைய பேர் வந்து இந்த ஃபண்டை வந்து they want lock in. ஏன்னா பெரும்பாலும் இந்தியாவில பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் எண்டட் ஃபண்டு. ஸோ அதுல ஒரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா எனி டைம் நான் பணத்தை எடுக்கலாம். அதுவே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா நான் ரிட்டையர்மெண்ட்டை சார்ந்து போகும்போது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் நான் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் அது வந்து லிக்விடா இருக்கிறதுனால எனக்கு ஒரு தற்சமயத்துக்கு ஒரு பணம் நெருக்கடி இருக்குன்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த ஃபண்ட்ல இருந்து போய் பணத்தை எடுத்துடுறாங்க. அந்த விதத்துல இந்த இந்த கோல் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்கும். ஏன்னா இதுல ஒரு லாக்இன் இருக்கு.
இந்த சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் ஃபண்டுன்னு எடுத்தீங்கன்னா லாக்இன் வந்து பெரும்பாலும் வந்து ஃபைவ் இயர்ஸ் மினிமம் லாக்இன் வந்து ஃபைவ் இயர்ஸா இருக்கும், இல்ல eighteen years of the child, which means பதினெட்டு வயசு அந்த குழந்தை வர வரைக்கும் நீங்க வந்து அந்த பணம் அதுலயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீச்சர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு minimum five years or fifty eight years of the investor. So அதுவும் வந்து ஓரளவுக்கு உங்களை வந்து அந்த பணத்தை அதே இடத்துல வச்சு அதே பர்பஸ்க்காக ஹோல்ட் பண்ணும். ஸோ பீப்புள் அந்த டிசிப்ளின் இல்லை அப்படின்றவங்க வந்து டெஃபினட்டா இந்த மாதிரி ஃபண்டை வந்து அணுகலாம். இது வந்து will definitely help them create a better portfolio. நான் சொன்ன மாதிரி ஒரு ரெடிமேட் போர்ட்ஃபோலியோ நான் பெருசா பண்ண வேணாம். என்னுடைய வேலை வந்து அப்பப்போ பணத்தை போட்டுட்டே வரணும். எஸ்ஐபியாவோ இல்ல வருஷத்துக்கு ஒரு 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 குறிப்பிட்ட தொகையோ போட்டுன்னு வந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா என்னோட கோல்ஸ் ரீச் ஆயிடும். ஸோ அதுதான் இதனுடைய ஸ்பெசிபிக் ஃபீச்சர். இதுல வந்து லாக்இன் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து நான் சொன்ன மாதிரி Retirement ஓரியன்ட் ஃபண்ட்ஸுக்கு பெரும்பாலும் வந்து at least five years or fifty eight, whichever is earlier. So எனக்கு வந்து அதனால வந்து என்ன ஆகும்னா எனக்கு அந்த fund is not easily liquid. So நான் போடுற பணம் வந்து என்னுடைய பர்பஸுக்காக சர்வ் பண்றதுக்காக தான் இந்த லாக்இன்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி சில்ட்ரன் எஜுகேஷன் வந்து மினிமம் லாக்இன் வந்து அஞ்சு வருஷம் இல்ல பதினெட்டு வருஷம் of the child, whichever is earlier. So அதுதான் ஒரு ஃபீச்சர். இது வந்து பெனிஃபிட்டாவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாவும் எடுத்துக்கலாம். நெகட்டிவ் என்னன்னா எனக்கு பணமே கையில லிக்விடா இருக்காது. இது வந்து இது பெனிஃபிட் என்னன்னா எந்த பர்பஸ்க்காக போட்டீங்களோ அந்த பர்பஸ்க்காக அந்த பணம் ஒர்க் ஆகிட்டு இருக்கும் கான்ஸ்டன்டா. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். சில பேருக்கு இது என்னன்னா இது ஒரு இந்த மாதிரி சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட் வந்து ஒரு ஒரு மார்க்கெட்டிங் கிமிக்கா இல்ல வந்து நிஜமாவே இதுல வந்து ஏதானும் ஒரு உள்ள ஃபண்டுக்குள்ள ஒரு கம்பசூத்திரம் இருக்கா, தட் ரிட்டையர்மெண்ட்டுக்காக ஏதா ஏதான் ஸ்பெசிஃபிக்கா பண்றாங்களா இல்ல சைல்டு எஜுகேஷன் நீங்கன்னா எஸ் அண்ட் நோ. ஓரளவுக்கு இது மார்க்கெட்டிங் கூட ரியாலிட்டி. ஏன்னா இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் வச்சாதான் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஆங்கிள் இருக்கத்தான் செய்யறது. ஆர் ரிட்டையர்மெண்ட்டுக்காக பண்றதுலயும் ஒரு மார்க்கெட்டிங் ஆங்கிள் இருக்கிறதே தவிர அந்த அதர் சைட் பாத்தீங்கன்னா இந்த ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து ஒரு கிளியர் பாத் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபண்ட்ஸ் இந்த ஃபண்டுக்குள்ள வர ஃபண்ட்ஸ் வந்து குறிப்பிட்ட பீரியடுக்கு டெஃபினட்டா இருக்கும். Like I said at least அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும். ஸோ அந்த ஃபண்ட் மேனேஜர் தேர்ஃபோர் அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு இந்த பணம் வெளில போகாதுன்னு தெரியறதுனால அதை ஒரு பெட்டரா டிப்ளாய் பண்ணலாம். இன்னொரு விஷயம் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பேலன்ஸ்ட் இல்ல ஹைபிரிட் ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ மாதிரி தான் இருக்கும். டெட் இருக்கும், ஈக்விட்டி இருக்கும், in some cases even small amount of gold or silver கூட இருக்கலாம். ஆனாலும் இது வந்து over a period of time அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து இந்த போர்ட்ஃபோலியோ அவங்க வந்து டுவர்ட்ஸ் மெச்சூரிட்டி ஆக ஆக they can manage this டைனாமிக்கா manage பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓரளவுக்கு Retirement ஆக ஆக முதல்ல வந்து ஆரம்பிக்கும் போது இந்த ஃபண்ட்ல வந்து ஈக்விட்டி கொஞ்சம் ஹையா இருக்கலாம். பட் Retirement போக போக towards the age of fifty eight போக போக அந்த ஈக்விட்டி காம்போனண்ட்டை குறைச்சுட்டே வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான போர்ட்ஃபோலியோ ஆக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி ஒரு Retirement ஃபண்டோ சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் ஃபண்ட்லயோ பாசிபிள். ஏன்னா அந்த விட்ராவல் டைம் வரப்போது ரொம்ப ஹை ஈக்விட்டி இருந்தா அந்த மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன்ஸ் மாட்டிக்கும்ன்றதுனால அந்த மாதிரியும் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபியூ இஷ்யூஸ் இருக்கிறதுனால there is a specificity, that is இந்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டோ சில்ட்ரன் எஜுகேஷனுக்கோ சார்ந்த ஃபண்ட்ல ஒரு டெஃபினட்டா ஒரு அட்வான்டேஜும் இருக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு. இன்னொரு இன்வெஸ்டர் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி solution oriented fund, especially let's say ரிட்டையர்மெண்ட்டுக்காக நான் ஒரு Retirement ஃபண்ட் பண்ணலாமா, இல்ல நான் பிஎஃப்ல பணம் போட்டா பெட்டரா, இல்ல அந்த லைஃப் இன்சூரன்ஸ்ல யூலிப் இருக்கு, யூனிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் பிளான்ல போட்டா எது வந்து எனக்கு பெட்டரா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நான் ஒரு ஒரு நாலஞ்சு கிரைட்டீரியால இந்த ஒரு இதை அனலைஸ் பண்ணணும்னு பாக்குறேன். ரிட்டர்ன்ஸ்ன்னு எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஃபண்டு solution oriented fund வந்து மார்க்கெட் லிங்க்டு ரிட்டர்ன்ஸ் வரும். ஹிஸ்டாரிக்கா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எயிட் நைன் பர்சன்ட்லேருந்து ஆரம்பிச்சு பத்து பதினோரு பர்சன்ட் வரைக்கும் போகும். So it's reasonably high return. Whereas P P F or E P F பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்ட் தான் வருது தற்சமயத்துக்கு. அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால கொஞ்சம் ரிட்டர்ன் வைஸ் அது கொஞ்சம் லோவரா இருக்கும். யூலிப்பும் கிட்டத்தட்ட இந்த சொல்யூஷன் ஓரியன்ட் ரிட்டர்ன் மாதிரி தான் வரும். ஆனால் யூலிப்ல கொஞ்சம் சார்ஜஸ் கொஞ்சம் இருக்கும். பிளஸ் அதுல வந்து அந்த மார்டாலிட்டி ஃபேக்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் ரிட்டர்ன் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஸோ இந்த ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ல கொஞ்சம் ஹையர் ரிட்டர்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாக்இன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ல அஞ்சு வருஷம் லாக்இன் நான் சொன்ன மாதிரி மினிமம். வேறஸ் பிபிஎஃப்ல வந்து பதினஞ்சு வருஷம். ஸோ டெஃபினட்டா பிபிஎஃப் கம்பேர் பண்ணா இந்த சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ல லாக்இன் கம்மி தான். யூனிட் லிங்க்லயும் அஞ்சு வருஷம் மினிமம் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ அந்த விதத்துல அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
டாக்ஸ் பெனிஃபிட்ஸ்ல வந்து மூணுத்துலயுமே டாக்ஸ் பெனிஃபிட் இருக்கு. சில்ட்ரன் ஓரியன்டட் ஃபண்ட்ல டாக்ஸ் பெனிஃபிட் சில ஃபண்ட்ஸ்ல கிடையாது. Retirement ஓரியன்டட் ஃபண்ட்ஸ்ல வந்து சில ஃபண்ட்ஸ் இந்த எயிட்டி சி பெனிஃபிட்னு இருக்கு. அஃப்கோர்ஸ் பிபிஎஃப்ல டெஃபினட்டா இருக்கு, அந்த எயிட்டி சி பெனிஃபிட் இருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும். யூனிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ்லயும் அந்த எயிட்டி சி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கு பெனிஃபிட். ஆனாலும் இந்த காலகட்டத்துல நியூ ரெஜீம்ன்ற கான்செப்ட் வந்ததுனால இந்த டாக்ஸ் பெனிஃபிட்ன்றது பெரும்பாலும் யாரும் வந்து பெருசா கன்சிடர் பண்றதுல, especially those whose earnings are little high, அவங்களுக்கு வந்து இந்த டாக்ஸ் பெனிஃபிட் ரொம்ப பெரிய அட்வான்டேஜா இருக்கிறது இல்ல. ஸோ ஃபிளெக்சிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட் வந்து ரீசனபிளி ஃபிளெக்சிபிள். என்னன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு டெஃபினட்டா தொட முடியாது, பட் அதுக்கப்புறம் நீங்க always you can access this money. கம்மியா போடலாம், ஜாஸ்தியா போடலாம், எல்லா வருஷமும் ஒரே அமௌண்ட் போடணுன்ற அவசியம் கிடையாது. லாட் ஆஃப் அட்வான்டேஜஸ் இருக்கு. பிபிஎஃப்ல ஃபிளெக்சிபிலிட்டி கொஞ்சம் கம்மி. ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்க போட்டே ஆகணும், பிளஸ் ஒரு மினிமம் அமௌண்ட் மேக்ஸிமம் அமௌண்ட் அதெல்லாம் இருக்கு. யூனிட் லிங்க்லயும் அஞ்சு வருஷம் நீங்க டெஃபினட்டா போட்டாகணும், அதுக்கு மேலேயும் ஏதோ ஒரு ஸ்மால் அமௌண்ட் போட்டு you to keep the policy going. So அதனால ஃபிளெக்சிபிலிட்டி வைஸும் இந்த சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட் வந்து ரீசனபிளி குட். டிரான்ஸ்பெரன்சின்னு பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்டு போர்ட்ஃபோலியோவே விசிபிளா இருக்கும், உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மாசா மாசம் போர்ட்ஃபோலியோ எந்தெந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஹை ஹை டிரான்ஸ்பெரன்சி இருக்கு. Whereas P P F of course government கேரண்டின்றதுனால அந்த அந்த டிரான்ஸ்பெரன்சி நம்ம எதிர்பார்க்க முடியாது, பட் கவர்மெண்ட் கேரண்டி இருக்கவே இருக்கு. யூனிட் லிங்க்டும் அதே மாதிரி ஓரளவுக்கு டிரான்ஸ்பெரண்டா இப்போ போர்ட்ஃபோலியோலாம் டிஸ்க்ளோஸ் பண்றாங்க. ஸோ இதுதான் இன் ஆல் கம்பேரிசன்ஸ் இந்த solution oriented fund, P P F and யூலிப்ப சார்ந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட் வந்து கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி ஒரு வியூ இருக்கு. ஆனாலும் it is subject to market risk. ஏன்னா அந்த போர்ட்ஃபோலியோல ஈக்விட்டியும் இருக்கும், டெட்டும் இருக்கும், and it's a combination of the two. So this is it. So in some sum and substance என்னன்னா, ஒரு டிசிப்ளின்ட் இன்வெஸ்டர் வந்து கான்ஸ்டன்டா ஓவர் லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா, விதவுட் ரொம்ப மைண்ட் அப்ளை பண்ணாம, மார்க்கெட்டை ட்ராக் பண்ணாம, என்னுடைய என்னுடைய கோல் போஸ்ட் அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா, இந்த மாதிரி சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட் வந்து is a very very good idea to look at.